ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamily நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னென்னா, ஆறு மாதத்துலேருந்து குழந்தைங்களுக்கு ஃபுட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணோம் தெரியுமா? அதில் மொதல் ஃபுட்டாக எதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு தான் எனக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். வாங்க இப்போ நம்ம இதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துட்டு அதில் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ராகி இருக்கலாம், கேழ்வரகு அதை வந்து பச்சையாக எடுத்து ஊற வச்சுக்கலாம். ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மூணு பாதாம் சேர்த்துருக்கேன். இதை இப்போது தண்ணி சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நம்ம பிசைஞ்சு நல்லா கழுவிக்கணும். ஏன்னா கேழ்வரகுல நிறைய டஸ்ட் இருக்கும். நம்ம நாலஞ்சு தண்ணி கழுவுனாலும் அந்த மாதிரி டஸ்ட் வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால நல்லா கழுவிட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு ஒரு உப்பி வந்து ரொம்ப பெருசாக வந்துடும் அப்படிலாம் கிடையாது. சின்ன பாத்திரத்துலேயே நீங்கள் ஊற வச்சா போதும். கொஞ்சமாக மூணு பாதாம் போட்டு ஊற வச்சிருக்கேன். இது ஓவர் நைட், அதாவது நைட்டு ஃபுல்லாக வந்து ஊறட்டும். காலையில் இப்போ எடுத்து பார்க்குறோம் பாருங்க, இதை நல்லா வந்து ஊறி இருக்கு. பாதாமை நல்லா ஊறி இருக்கு. இப்போ பாதாமை அதோட தோலை நீக்கிட்டு எடுத்துக்கலாம். பாதாம் தோல் எடுத்துட்டு இருக்கும்போதே என் பொண்ணு, சின்ன பொண்ணு வந்து ஒரு பாதாம் வாங்கி சாப்பிட்டு போயிட்டா. நான் ரெண்டு பாதாம் தான் அதில் சேர்க்க போகிறேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. பாதாமையும் இந்த ராகியும் நல்லா எண்ணெய் தண்ணி நல்லா வாஷ் பண்ணிட்டு நான் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் வந்து குழந்தைங்களை சாப்பிடும்போது வாசனையாகவும் இருக்கும். அது வந்து கிருமிக்கு, அதாவது இற பிரச்சனை வ வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு இந்த வாமிட்டிங் சென்சேஷன் எதுவுமே வராது. அதுக்கு ரொம்ப நல்லது. அதுக்காக தான் ஏலக்காய் சேர்க்குறது. இது நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம இந்த கஞ்சி வந்து எதில் காய்க்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து நம்ம டீ அரைக்கக்கூடிய இதில் தான் வந்து அரைச்சிருக்கேன். நீங்கள் வேணும்னா வெள்ளை துணி ஏதாச்சும் இதை வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா எனக்கு வெள்ளை துணியில் அரைக்கும் போது அதோட மாவு தன்மை நிறைய துணியிலே வந்து படிஞ்சிருது. அதனால தான் நான் வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் தண்ணி சேர்த்து சேர்த்து பண்ணும்போது கஞ்சி ரொம்ப தண்ணி ஆயிடுது. அதனால நான் வந்து இந்த மாதிரியே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து அந்த அரைச்சிருக்கக்கூடிய கேழ்வரகுல எவ்வளோ மாவு தன்மை இருக்கோ அது வர அளவுக்கு நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் ஸ்வீட்டு இல்லை சால்ட்டு, உங்களுக்கு இதில் எதுவுமே சேர்க்காம இருந்தாலும் பரவாயில்ல. நாங்கள் வந்து எப்படி என்ன செய்வோம்னா பனங்கற்கண்டு சேர்ப்போம், இல்லை கருப்பட்டி சேர்ப்போம். நான் இன்னைக்கு கருப்பட்டி சேர்க்குறேன். நான் எப்போவுமே பனங்கற்கண்டும் சேர்ப்பேன், கருப்பட்டியும் ரெண்டையும் மாற்றி மாற்றி சேர்ப்பேன். இந்த இனிப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல் இனிப்பு இருக்கக்கூடாது, ஒரு அரை இனிப்பு தான் இருக்கணும். சில குழந்தைங்களுக்கு வந்து உப்பு பிடிக்கும். இப்போ உப்பு பிடிக்கிற குழந்தைங்களுக்கு லைட்டாக உப்பு போட்டு கொடுக்கலாம். எதுவும் போடாமல் கொடுத்தா ரொம்ப நல்லது. நாங்கள் வந்து இந்த மாதிரி நாட்டு ச நாட்டு சக்கரை சேர்க்க வேண்டாம். பனங்கற்கண்டு, அப்படி இல்லைன்னா பனை வெல்லம் கருப்பட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பில் வச்ச உடனே கிளற ஆரம்பிச்சிருங்க. பாத்திரம் சூடாகட்டும்லாம் வெயிட் பண்ண வேண்டாம். ஏன்னா அது சூடு பட்ட உடனே அந்த மாவு வந்து திக்காக ஆரம்பிச்சிடும். அதனால அடுப்பில் வச்ச உடனே இந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ ஒரு கரண்டியோ வச்சு கிளற ஆரம்பிச்சிருங்க. ஒரு டூ மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கெட்டியாயிரும் நமக்கு. இதில் ரொம்ப கெட்டியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மட்டும் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து சேர்த்துருக்கிறது எனக்கு கரெக்டாக இருக்குது. ஏன்னா இது ஆறும்போது என்ன கொஞ்சம் திக்காகும். அப்போ தான் வந்து பசங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து கொடுக்கும்போது நம்ம கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா நமக்கு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தண்ணியா பாட்டில்ல அந்த ஃபீடிங் பாட்டில் அடைச்சி குழந்தைங்களுக்கு கொடுத்துருவாங்க. நம்ம தண்ணியா கொடுக்கும்போது அவங்களுக்கு எந்த அளவுக்கு நமக்கு ராகி மாவு அவங்களுக்கு உடம்புல போய் சேரும்னு எனக்கு தெரியல. ராகில வந்து நிறைய சத்து இருக்கு. எலும்புகளுக்கு, குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட் இது. எங்க ஊர்கள்லாம் வந்து குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு தாய்ப்பாலுக்கு அப்புறமா ஆறு மாசத்துல கொடுக்கக்கூடிய முதல் சாப்பாடு நாங்க இதுதான் கொடுப்போம் எல்லாருமே. அதனால நீங்களும் இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு ரெண்டு வயசு வரைக்கும் கிடையாது, எப்பவுமே இந்த ராகி கஞ்சி குடிக்கலாம். எல்லா குழந்தைங்களுக்குமே, சின்ன குழந்தைங்க மட்டும் கிடையாது, பெரிய குழந்தை எல்லாருக்குமே அந்த ராகி கஞ்சி வச்சு கொடுங்க. பெரிய குழந்தைங்களா இருந்தா கொஞ்சம் தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்டா இருக்கும். குழந்தைங்களுக்குங்கும்போது நம்ம தேங்காய் சேர்த்துக்க வேண்டாம், ரொம்பவும் டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்கு ஆறு மாசத்துல இருந்தே ஃபர்ஸ்ட் இந்த ஃபுட்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. நாங்க இந்த மாதிரி தான் எங்க அம்மாலாம் எங்களுக்கு கொடுப்பாங்க. எங்க பசங்களுக்கும் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுத்தாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.